உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்க வெளிய போடா மோடினு சொல்லுவாரா நீ சொல்லி பாரு பார்க்கலாம் நீ சொல்லி பாரு நான் சொல்ற நீ சொல்லி பாரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருனா முதல்ல நாங்க கோ பேக் மோடினு சொன்னோம் நாங்க இன்னும் கெட் அவுட் மோடினு சொல்லுவோம் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளான இருந்தீங்க வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பார் நீ சொல்லி பார் நீ சொல்லி பார் இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர் எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி பாரு பார்க்கலாம் நீ சொல்லி பார் நான் சொல்றேன் நீ சொல்லி பார் வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர் நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்ற பாக்கலாம் சொல்லு நீ மந்தாலத்து கேட்ல சொன்ன இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில் கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடினு சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஓட்டிட்டு வர நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசு உனக்கு ஒரு உலகத் தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்துக்குட்டினி கத்துக்குட்டி காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே நீ சூரியனை கூட கிடையாது அப்படிப்பட்ட ஆள்மி மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு பைல திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற ஆழ்ட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உனக்கே இவ்வளவு துமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு துமரம் இருக்கும் அந்த கூஜா இங்க ஒரு சாராய அமைச்சர் இருக்கார் கரூர் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா சாராய் அமைச்சருடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி இந்த கொடுமை இந்தியாவில் எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கீங்களா ஒரு சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி எங்கேயும் சென்னையில ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கிறார் தமிழ்நாடு காவல்துறை வந்த காலையில புடிச்சிட்டு போய்க்கலாம்